விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெங்காயம். இது நடவு பண்ணி கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுது. ஆனியன் பார்த்தீங்கன்னா பனிக்காலத்துக்கு வளர்ச்சியும் ஏறலை. இந்த மேலே நுனி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே கருகி கருகி இருக்குது. உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நுனி ஃபுல்லாக கருகி இருக்குது. வெங்காயமும் அப்படியே உட்காந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா Sulu plus ammonium sulphate per ஏக்கருக்கு one K G Sulu plus ammonium sulphate வந்து பத்து கிலோ சோலு ஏஎம்எஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு நாள் பயிராக இருக்குள்ள Sulu plus Sulu A M S recommend பண்ணோம். இப்போ கொடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு நாளே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆயிடுச்சு. இதை பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வளராமையே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வளர்ச்சியும் உங்களுக்கு கண் கூட நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதோட தண்டுலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் தண்டு எப்படி இருக்குன்னு, நல்லாவே தண்டு இருக்குது பாருங்கள்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.